டி டுவெண்ட்டின்னு வந்துட்டா எப்பயுமே நாங்கள் ஸ்ட்ராங் தாம்மா, எங்களை யாரும் அசைக்க முடியாது. இப்படி வந்து ஆப்கானிஸ்தான் கெத்தா சொல்கிற மாதிரி தான் இன்னைக்கு மேட்ச்ல அவங்களோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. இன்னைக்கு ஆப்கானிஸ்தானுக்கும் உகாண்டாக்கும் நடந்த மேட்ச்ல உகாண்டா தான் டாஸ் வின் பண்ணி ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணாங்க. ஆனால் ஆப்கானிஸ்தான் விளையாடுறத பார்த்து அவங்களே நொந்து போயிருப்பாங்கங்க. தேவையில்லாம பவுலிங் சூஸ் பண்ணிட்டோமோ, நம்மளே பேட்டிங் பண்ணிருக்கலாமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிற மாதிரி தான் ஆப்கானிஸ்தானோட பேட்டிங் வந்து இருந்துச்சு. குர்பாஸும் இப்ராஹிம் சர்தானும் வேற லெவல் ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. ரெண்டு பேருமே அதிரடினா அதிரடி, ஸ்டார்டிங்ல இருந்தே பட்டைய கிளப்பி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு நொறுக்கி தள்ளிட்டாங்க. இவங்க ரெண்டு பேரோட பார்ட்னர்ஷிப்பே நூத்தி ஐம்பது ரன்னுக்கு மேல வந்து போயிருச்சு. உகாண்டானால பதினஞ்சாவது ஓவர் வரைக்கும் விக்கெட் எடுக்கவே முடியல. ஸோ இவங்களோட பெர்ஃபார்மன்ஸை பார்த்து நம்ம என்ன நினைச்சோம்னா, இவங்களோட பார்ட்னர்ஷிப் அப்படியே வந்து கண்டினியூ ஆச்சு அப்படின்னா ரெண்டு பேருமே செஞ்சுரி அடிச்சு பட்டைய கிளப்ப போறாங்க, ஸ்கோரும் தாறுமாறா வரப்போகுது அப்படின்னு தான் நினைச்சோம். அப்பதாங்க ஒரு கட்டத்துல வந்து பதினஞ்சாவது ஓவர்ல இப்ராஹிம் சர்தான் வந்து அவுட் ஆயிட்டாரு. அவர் அவுட் ஆன அடுத்த ஓவர்ல குர்பாஸும் வந்து அவுட் ஆயிட்டாரு. இதை வந்து பார்க்கும்போது நம்ம என்ன நினைச்சோம்னா, இப்பவே இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நூத்தி ஐம்பது ரன்னுக்கு மேல வந்து எடுத்துட்டாங்க. பின்னாடி வர பேட்ஸ்மேன்ஸ் வந்து இதே மாதிரி ஒரு அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தினாங்க, கண்டிப்பா இன்னைக்கு ஆப்கானிஸ்தான் வந்து இருநூறு ரன் எடுத்துருவாங்க அப்படின்னு நினைச்சோம். ஆனா பின்னாடி வந்த பிளேயர்ஸ் ஆன நஜிபுல்லா, குல்பாதின், அஸ்மத்துல்லான்னு சொல்லிட்டு யாருமே ஒரு உருப்படியான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தலைங்க. வர நடைக்கட்ட அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டாங்க. இதனால இருபது ஓவர் முடிவுல ஆப்கானிஸ்தான் வந்து நூத்தி எண்பத்தி மூணு ரன் வந்து எடுத்தாங்கங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, உண்மையிலே இந்த பிச்சுக்கு இது ஒரு பெரிய டார்கெட்பா. ஏன்னா இந்த பிச்சை பொறுத்த வரைக்கும் நூத்தி இருபது நூத்தி முப்பது ரன் எடுக்கிறதுக்கே தடுமாறுறாங்க. அப்படி இருக்கும்போது ஆப்கானிஸ்தான் வந்து இவ்வளோ பெரிய டார்கெட்டை வந்து உகாண்டாவுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. உகாண்டா இன்னைக்கு மேட்ச்ல என்ன பண்ண போறாங்களோன்னு நினைச்சோம். அதுக்கு தகுந்தாப்புல ஆப்கானிஸ்தான் வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே பவுலிங்ல வந்து பட்டையை கிளப்பிட்டாங்கங்க. ஃபரூக்கி வந்து ஃபர்ஸ்ட் ஓவர்ல ரெண்டு விக்கெட் எடுத்து அசத்துனாரு. அதுக்கப்புறம் முஜீப் ஒரு விக்கெட் வந்து எடுத்தாரு. அப்பதாங்க நவீன் உலக் வந்தாரு. நீங்க மட்டும் தான் விக்கெட் எடுப்பீங்களா, நானும் விக்கெட் எடுப்பேன்னு சொல்லி அவரும் ஒரே ஓவர்ல ரெண்டு விக்கெட் எடுத்து அசத்துனாரு. இதனால ஒரு கட்டத்துல உகாண்டாக்கு பதினெட்டு ரன்னுக்கே அஞ்சு விக்கெட் வந்து போயிருச்சுங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து தத்தளிச்சிட்டு இருந்தாங்க. சரி அவ்வளவுதான், இன்னைக்கு உகாண்டா வந்து வேகமா ஆல் அவுட் ஆக போறாங்கன்னு நினைச்சோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் இன்னிங்ஸை வந்து பில்ட் பண்ணி ஓரளவுக்கு வந்து கொண்டு வந்தாங்க. சரி கடைசி வரைக்கும் நின்றுவாங்க, ஓரளவுக்கு தாக்கு பிடிச்சிருவாங்கன்னு நினைக்கும் போது அப்பதான் உகாண்டாவுக்கு ஏமானா திரும்ப வந்து ஃபரூக்கி வந்தாரு. வந்த மனுஷன் ஒரே ஓவர்ல வேற லெவல் பவுலிங் பர்ஃபார்மன்ஸை கொடுத்து மடமாட மடன்னு சொல்லிட்டு மூணு விக்கெட் எடுத்து அசத்திட்டாருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உகாண்டானால எந்திரிக்கவே முடியல. அப்பதான் திரும்ப ரஷீத் கான் வந்து, நீங்க எல்லாம் விக்கெட் எடுக்கும்போது நான் மட்டும் சும்மா இருப்பேனா, நானும் ஒரே ஓவர்ல ரெண்டு விக்கெட் எடுப்பேன்னு சொல்லி அவரும் ஒரே ஓவர்ல ரெண்டு விக்கெட் எடுத்து அசத்துனாரு. இதனால வந்து உகாண்டா பதினாறாவது ஓவர்ல ஐம்பத்தெட்டு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க.
இதனால இந்த மேட்ச் ஆப்கானிஸ்தான் வந்து நூத்தி இருபத்தஞ்சு ரன் வித்தியாசத்துல வின் பண்ணி ஒரு இமாலய வெற்றி அடைஞ்சிட்டாங்கங்க. ஆனா உண்மையிலே இந்த வெற்றியை பார்க்கும்போது நம்ம ஆப்கானிஸ்தானை கண்டிப்பா பாராட்டே ஆகணுங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி வெஸ்ட் இண்டீஸ் கூட அவங்களோட ஹோம் கிரவுண்ட்ல பப்புவா நியூகினியா கிட்ட என்னதான் ஜெயிச்சாலும் ரொம்ப போராடி கஷ்டப்பட்டு தான் வந்து வின் பண்ணாங்க. கொஞ்சம் வந்து விட்டுருந்தா அந்த மேட்சை வந்து வெஸ்ட் இண்டீஸ் வந்து தோத்துருப்பாங்க. ஆனா இதெல்லாம் மனசுல வச்சு ஆப்கானிஸ்தானை பொறுத்த வரைக்கும் எப்பா நாங்க டி டுவெண்ட்டில எப்பவுமே நாங்க வந்து ஸ்ட்ராங் தான், நாங்க ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸை கொடுத்து நாங்க வந்து வின் பண்ணிட்டே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் மேட்சே உகாண்டா கூட ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிட்டாங்க. பொறுத்து வந்து பார்க்கலாம் இனிமேல் வரப்போற மேட்ச்ல வந்து ஆப்கானிஸ்தான் என்ன மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.